குக்கர் விசில் வரவே மாட்டுதா? என்னதான் செய்யறதுன்னு கவலையா இருக்கா? இந்த ஒன்றை மட்டும் சரியா பண்ணுங்க. சில நேரங்கள்ல குக்கரை அடுப்புல வச்ச உடனேயே நீர் ஆவியாகிவிடும். ஆனா விசில் வரவே வராது. இதற்கு பெரிய காரணம் வென்டைப் அல்லது விசில் துளை அடைந்திருப்பதுதான். இதை சரி பண்ண ஒரு சின்ன டிப்ஸ். முதல்ல குக்கர் முழுக்க குளிர்ந்த பிறகுதான் இதை செய்யணும். பிறகு விசிலை மெதுவா எடுத்து விடுங்க. அந்த விசிலோட கீழே இருக்கக்கூடிய சின்ன துளையில ஒரு ஊசி அல்லது மெலிந்த நூலை எடுத்துக்கொண்டு மெதுவா உள்ள போட்டு சுத்தம் செய்யணும். சில நேரங்கள்ல மசாலா துகள்கள் அல்லது அரிசி கற்கள் அதுக்குள்ளேயே சிக்கி விசில் அடைந்திருக்கும். அதை தள்ளி எடுத்துட்டா போதும். நூலால செய்யணும்னா ஒரு சின்ன நூல் மாதிரி மெலிந்த நூலை எடுத்துக்கோங்க. அந்த துளைக்குள்ளே மெதுவா நுழைத்து 2-3 முறை இழுத்து வெளியே எடுத்து சுத்தம் செய்யணும். பிறகு சுத்தமான தண்ணீர்ல விசிலை கழுவி வச்சுட்டா அடுத்த முறை குக்கர் விசில் சரியாக வரும். இதை அடிக்கடி செய்யாம வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை பராமரிச்சா குக்கருடைய ஆயுட்காலமே நீளும். காரணம், அடைப்பு ஏற்படாமல் இருக்கும். விசில் சரியான நேரத்துல வருமே தவிர தாமதமா வராது. அதே நேரம் குக்கருடைய ரப்பர் ரிங், அதாவது மூடியோட உள்ளே இருக்கக்கூடிய ரப்பர், இதுவும் பழையதாக இருந்தா ஆவி கட்டுப்பாடு சரியா இருக்காது. அதனால விசில் துளை சுத்தமா இருந்தாலும் விசில் வராது. எனவே 2 மாதத்துக்கு ஒரு முறை அந்த ரிங்கையும் சரி பார்த்துக்கோங்க. மேலும் குக்கரை அடுப்புல வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணீர் அளவையும் கவனிக்கணும். அதிக தண்ணீர் அல்லது குறைவான தண்ணீர் இருந்தா கூட ஆவி போக்கு சரியில்லாம விசில் மந்தமா வரும். அதனால ரெசிபி பத்தி கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சில நேரங்கள்ல விசில்ல அடைப்பு இல்லாமலேயே அடுப்புல அதிக சூடு இல்லாதது கூட பிரச்சனையா இருக்கலாம். குக்கர் போடுற பக்கத்துல காற்றடிச்சா அல்லது அடுப்பு தீ குறைவா இருந்தா ஆவி சரியில்லாம போகும். எனவே தீயோட அளவை சரியா வச்சு விசில் வரும்போது மட்டுமே அடுப்பை குறைக்கணும். இப்படி ஒவ்வொரு சிறிய பராமரிப்பையும் வீட்டிலேயே செய்துட்டா சர்வீஸ் சென்டர் போற தேவையே கூட நமக்கு வராது. அடுத்த முறை குக்கர் விசில் வரலேன்னா முதல்ல விசில் துளையும் ரப்பர் ரிங்கையும் பாருங்க. பெரும்பாலும் அதுதான் காரணம்.